ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்புக்குள்ளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர். மீண்டும் ஒரு புதிய நாளிலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த நாட்களிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சில சந்தர்ப்பங்களிலே அநேக இடங்களிலே நானும் நீங்கள் வெட்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் உண்டு. உறவுகளால் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், அதிகாரிகளால் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஒருவேளை நம்முடைய ஊழியத்தின் பாதையில் நாங்கள் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஏழ்மை நிமித்தம் நாம் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், நம்முடைய படிப்பின் நிமித்தம் நாம் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த வெட்கங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து அடிமேல் அடிகளை கொடுத்ததுனாலே சில பேர் அந்த வெட்கத்து நிமித்தம் நீங்கள் ஒருவேளை நானே தலைகுனிந்த சந்தர்ப்பங்கள் உண்டாயிருக்கலாம். அப்படிப்பட்ட சில நேரங்களில் நீங்கள் முகம் கொடுத்த பிள்ளைகளாய் இருக்கலாம், தேவனுடைய ஜனங்களாய் இருக்கலாம். உங்களை பார்த்து என்னுடைய ஆண்டவர் ஒரு வார்த்தை வருகிறது. ஏசாயின் புத்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியா சொல்கிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலான இரட்டைத்தனையாய் பலன் வரும், ரட்சணை பதிலாக தங்கள் பாக பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அந்த வார்த்தையை சொல்கிறது, வெட்கத்துக்கு பதிலான இரட்டிப்பான பலன் வரும். நீங்க எந்த இடத்திலே வெட்கம் அடைந்தீர்களோ, எந்த இடத்திலே வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்திலே வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றீர்களோ, அந்த இடத்திலே கர்த்தர் தலைகள் உயர்த்தி இரட்டத்தினை பலனை தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கை இந்த தேசத்தில் நாங்கள் வெட்கப்படுத்தப்பட்டவனாய் இருக்கலாம். இந்த தேசத்தின் சுதந்திரத்தையும், இந்த தேசத்தின் ஆசீர்வாதத்தையும், இந்த தேசத்தின் மகிழ்ச்சியையும், இந்த தேசத்தினுடைய மீட்சியையும் தந்து கடவுள் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே நாங்கள் எங்கெல்லாம் வெட்கப்படுத்தப்பட்டோமோ இரட்டத்தையான பலன் பெறும் என்று யாரால் நம்புகிறீர்களோ அவர் நிச்சயமாய் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு அநேக சமுதாயத்தில் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு அநேகர் நம்முடைய வாழ்க்கையில சூழ இருக்கிற ஜனங்களால் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். அதே தேவன் அதே இடத்தில் எங்களை வைத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த தேசத்தை உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியை வைத்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே வெட்கத்தை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீர்கள், வெட்கத்தை பார்த்து துக்கப்படாதீர்கள். வெட்கப்படுத்தப்பட்ட ஜனங்களை பார்க்க நீங்கள் ஒருபோதும் தலை குனிந்து போவார்கள். அந்த இடத்திலே தலைகள் உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், நான் நித்திய மகிழ்ச்சியை தருவேன். இதுவரை நீங்க வெட்கம் அனுபவித்தவர்களா இருக்கலாம், வெட்கத்துக்கு முகம் கொடுத்தவர்களா இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை தருவேன். எனவே இது நித்தியம் என்பது சதாகாலத்தை குறிக்கும், சதாகாலம் ஆசீர்வாதத்தை குறிக்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்க எந்த இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கலாம் இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தருவேன், நித்தியமான ஆசீர்வாதத்தை தருவேன், நித்தியமான சந்தோஷத்தை தருவேன். நீங்கள் வெட்கத்தை குறித்து நீங்கள் ஒருவேளை கவலைப்பட்டவர்களாக இருந்தால் இன்றைக்கு ஆண்டு சொல்லுகிறார், நான் நித்திய மகிழ்ச்சியையும் நித்திய சந்தோஷத்தை தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில எந்த இடத்துல எதற்காக நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ அதற்கான இரட்டிப்பான பலன் வரும், அதற்கான இரட்டிப்பான ஆசீர்வாதம் வரும், அதற்கான இரட்டிப்பான நன்மை வரும், அதற்கான இரட்டிப்பான செழிப்பு வரும். கர்த்தரை நம்பினால், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவரை நம்புவர் செழிப்படையத்தக்கதாய் தேவன் கிருபை பாராட்டுவார். எனவே இந்த வேளையிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட வாழ்க்கையிலே இந்த வெட்கத்தினால் நீங்கள் துக்கப்பட்டு இருக்கலாம், வேதனைப்பட்டு இருக்கலாம், காயப்பட்டு இருக்கலாம், கண்ணீர் சிந்தி இருக்கலாம். ஏன் எனக்கு இந்த நடந்த சம்பவத்தை நினைத்து நினைத்து நீங்கள் உடைந்த உள்ளத்தோடு இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தருவேன், நான் உங்களுக்கு நித்தியமான சந்தோஷத்தை தருவேன். எனவே நீங்கள் எத்தனை பேரை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்க. ஏனென்று சொன்ன என் ஆண்டவர் எனக்காய் வெட்கப்படுத்தப்பட்டவர், எனக்காய் துக்கப்பட்டவர், எனக்காய் காயப்பட்டவர், எனக்காய் பாடுகளை சுமந்தவர், எனக்காய் அற்பமாய் பார்க்கப்பட்ட அதே ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையின் வெட்கத்துக்கு பலன் இரட்டிப்பான பலன் என்னை தேடி வந்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நம்புங்க. எங்க எங்க வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ, எங்க உதாசீனப்படுத்தப்பட்டீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் வெட்கத்துக்கான இரட்டிப்பான பலனை தருவார், இரட்டிப்பான பதவியை தருவார், இரட்டிப்பான உயர்வை தருவார், இரட்டிப்பான மேன்மையை தருவார். நம்பினால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் யாரெல்லாம் எங்களை வெட்கப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை தலை குனிவை கொண்டு வந்தார்களோ, யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அற்பமாய் பார்த்தல, அந்த எண்ணங்கள் மத்தியிலே இரட்டிப்பான பலன்களை கொடுங்கப்பா, நித்திய மகிழ்ச்சியை கொடுங்க கேளுங்கள். அவர் தர வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் பட்ட வெட்கங்கள் எல்லாம் போதும், வேதனைகள் எல்லாம் போதும், இரட்டிப்பான பலனை கண்டு ஆண்டவர் அநேக வியப்பிக்கத்தக்கதாய் என்னை ஆசீர்வதியுங்கள் கேளுங்கள், அவர் தருவார். என்னோடு கூட தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளைக்காய் நன்றி இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்கெல்லாம் நாங்கள் வெட்கம் அனுபவித்தோமோ, எங்கெல்லாம் வெட்கப்படுத்தப்பட்டோமோ, அந்த வெட்கப்படுத்த இடங்களில் இரட்டிப்பான பலனை கொடுத்து நீங்கள் யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தின் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில தேவனின் நித்திய மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெட்கப்படுத்த நிமித்தம் அனுதினமும் அனுதினமும் அதை நினைத்து துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்தின ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் இரட்டிப்பான மகிழ்ச்சியை கொடுத்து கர்த்தாவே நீ ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை வெட்கப்படுத்தி வெட்கப்படும்படியாக ஆண்டவர் எங்கள் தலைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைகளை கொடுத்து செழிப்பை கொடுத்து அவர்களுக்கு கர்த்தரோடு ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கின்றதை காண்பித்துக் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, வெட்கப்பட்ட இடங்களில் நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்கப்பா, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்தும், காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. வெட்கப்படுத்தப்பட்ட இடத்திலே இரட்டிப்பான பலனை தேவன் தருவார், உயர்த்துவார், நித்திய மகிழ்ச்சியை கொடுப்பார். God bless you.